இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Trichy திருவானைக்காவல் கோயில் நிலம் பத்திரப்பதிவு தொடர்பாக நிலத்தில் வசிப்பவர்களுக்கும் கோயில் நிர்வாகத்துக்கும் பிரச்சினை நடந்து வருகிறது. இதனால் திருவானைக்காவல் கோயில் நிலங்களை பத்திரப்பதிவு செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் திருவானைக்காவல் கோயில் அடிமனை உரிமையாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தில் நிர்வாகி பத்மநாபன் பேசினார். திருவானைக்காவல் அடிமனை பிரச்சினைக்கு தீர்வு ஏற்பட பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதனால் Trichy லோக்சபா தொகுதியில் நம் சங்கத்தின் சார்பில் 25 வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். அப்போதாவது தமிழக அரசு கோயில் பிரச்சினையில் தலையிடுகிறதா என்று பார்ப்போம். ஏற்கனவே 5 பேர் வேட்புமனு விண்ணப்பம் வாங்கியுள்ளனர். மற்றவர்கள் 27ஆம் தேதிக்குள் வேட்புமனு தாக்கல் செய்வர். உரிய தீர்வு கிடைக்காவிட்டால் அடுத்தடுத்து போராட்டங்கள் நடத்தப்படும் என்றார். ஏற்கனவே ஸ்ரீரங்கம் கோயில் நிலம் அடிமனை பிரச்சினை உள்ளது. இப்போது திருவானைக்காவல் கோயில் அடிமனை பிரச்சினை தேர்தல் நேரத்தில் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இது திமுகவுக்கு வரும் ஓட்டுகளில் தாக்கத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.